நண்பர்களே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விலைக்கு போகிறோம் பாருங்க. விலையில் வந்து பலாப்பழம், அதாவது சக்கை, நாங்கள் சக்கைன்னு சொல்லுவோம். பழுத்து நின்றுது, நின்று பழமாக அழகாக நின்றுது. சரி, அதை ஒரு சக்கை என்ன பறித்து கொண்டு என்ன பாருங்கள், ஒரு சக்கை பறித்து கொண்டு வச்சு வெட்டி இன்ன வச்சு சாப்பிட்டுட்டு இன்னும் வச்சுருக்கோம். அடுத்து என்ன பண்ணலான்னா, இது பாயசம், சக்கை பாயசம் வைக்கலான் இருக்கோம் பாருங்கள். பலாப்பழம் பாயசம் சூப்பராக இருக்கும். அதுக்கு என்ன இன்னும் சொலை பறிக்க போகிறேன். சரியா, வாங்க சொலை பறிப்போம். உங்களுக்கு பலாப்பழம் பாயசம் வைக்கணும்னா வைக்கலாம். வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். பாருங்க எல்லாரும். சரியா? ஆனால் சூப்பராக இருக்கும் பாருங்கள். பாயசம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் பலாப்பழம் பாயசம். நண்பர்களே, சின்னதை வெட்டி வச்சுருக்கிறேன். சக்கச்சோளை சின்னதை வெட்டி வச்சாச்சா. இப்போ நம்ம வந்து பாயசம் சக்கை பாயசம் வைக்க போகிறோம். வாங்க நண்பர்களே வாங்க. என்ன பாருங்கள், நான் வந்து முதல்ல சவ்வரிசியை வந்து வறுத்து, சவ்வரிசியை வறுத்து என்ன பண்ணி வச்சுருக்கேன், வேக வச்சு வச்சுருக்கேன். என்ன பாருங்க, என்ன பாருங்க, பார்த்தீங்களா? சவ்வரிசி வேக வச்சு வச்சுருக்கேன். இனி என்ன பண்ணேன்னா, நான் சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. சக்கச்சோளம் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி இதை போடி. சரியா? இங்கே பாருங்க, இது ஒரு 25 சோளம் இருக்கும் பாருங்க. 25 26 சோளம் இருக்கும். சரியா? அவ்வளோ சோளம் நான் சின்னதாக கட் பண்ணி வெந்துட்டு இருக்கக்கூடிய இது சவ்வரிசி கூட போட்டாச்சு. போட்டு கிண்டிகிட்டு இருக்கேன். சரியா? இது வேக வச்சுருக்கேன். சரி, அடுத்து இங்கே பாருங்கள், இன்னொரு அடுப்பில் பாருங்கள் என்ன வச்சுருக்கேன், வெந்நி வச்சுருக்கேன். சுடு தண்ணி வச்சுருக்கேன்னா இந்த தண்ணி என்ன நல்லா சூடாகியாச்சு. என்ன பாருங்கள், இன்னும் கொதிக்க பாருங்கள், சூடாகிடுச்சு. இனி என்ன பண்ணேன்னா, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு பாருங்கள். இது நாட்டு சர்க்கரையாக போடுறேன் பாருங்கள். நாட்டு சர்க்கரை போட்டாச்சு. நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது போட்டு நாட்டு சர்க்கரை கிண்டணும். நாட்டு சர்க்கரை போட்டுருமா, எல்லாத்தையும் கூட போட்டுருவோம் நாட்டு சர்க்கரை. சரி, இது போட்டு கிண்டணும். என்ன பாருங்க, நல்லா கரையணும். சரியா? கரைஞ்ச பிறகு தான் இது பண்ணணும். முதல் பால் நான் எடுத்து வச்சுட்டு பாருங்க, தேங்காய் நல்லா திருவி நான் கட்டியாக என்ன பாருங்க பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால். இன்னும் ரெண்டா பாலுக்கு இன்னும் இதில் பாருங்கள் ஒரு 5 ஏலக்காய் இது கூட போட்டு ரெண்டாக அடிக்கிறோம். சரியா? ரெண்டாக அடித்து பால் எடுப்போம். தண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணியை விட்டு, லைட்டாக தண்ணியை விட்டு அடிப்போமா.
நண்பர்களே, இப்போ வெந்திருக்கா பாப்போமா? சக்கை சோளம் வச்சுருக்கோம் பார்த்து வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? வெந்திருக்கா பாப்போமா? என்ன பாருங்க, வந்துரு அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா? அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம என்ன பண்ணோம்னா, இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்கிற வெந்நில சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருந்தேன். என்ன பாருங்க, அழகாக இது பார்த்தீங்களா? இனி இதை அரிச்சு விடணும் பாருங்கள். என்ன பாருங்க, இதை வந்து அரிச்சு விட்ருவோமா? அதில் இந்த வெந்திருக்க சக்கை சொலையில் இதை அரிச்சு விட்டுறணும். சரியா? அரிச்சு விடுவோமா? என்ன பாருங்க, அரிச்சு விட்றேன். இந்த அரிப்பு வச்சு அழகாக அரிச்சு, அப்போ ஏன்னா அரிச்சு வச்சு அரிப்பு வச்சு விட்டது இந்த தூசி எல்லாம் மாறிடும் பார்த்தீங்களா? அதுக்காக தான். சரியா? அதுலேயும் பார்த்தீங்களா இவ்வளோ தூசி வந்துருக்கு பார்த்தீங்களா? சரி, சரி, இதை கிண்டணும், நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். சரியா? நண்பர்களே, என்ன பாருங்க, சர்க்கரை பாகு காய்ச்சி விட்டோம் பார்த்தீங்களா? அதில் வந்து இன்னும் எவ்வளோ சூப்பராக வேகு பாருங்க. சர்க்கரை சோளம் என்ன பாருங்க, அழகாக தழைச்சி வேகு பார்த்தீங்களா? சூப்பராகவே பார்த்தீங்களா? நல்லா வந்துட்டு இருக்கு. ஏன்னா என்ன பண்ணணும்னா, இதில் நம்ம என்ன பாருங்க, 2 பால் எடுத்து வச்சுக்கோம். அதாவது தேங்காய் பால் நல்லா திருவி நம்ம இது முதல் பால் எடுத்து வச்சுருக்கேன், அது இப்போ விடக்கூடாது. இது என்ன பாருங்கள், ரெண்டாம் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டாவது பாலை நம்ம இப்போ விடுறோம். முதல் பால் வந்து ரெண்டாவது விடணும். சரியா? என்ன பாருங்க, விடட்டா? சரி, ரெண்டாம் பால் விட்டாச்சா? இனி ஒரு கிண்டு கிண்டுவோம். சரியா? சூப்பராக கிண்டி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கூட தலைக்கட்டு. அடுத்த இங்கே என்ன பண்ணணும்னா, என்ன பாருங்க, ஒரு சின்ன சட்டி அடுப்பில் வச்சு நெய்யில் தேங்காய் எல்லாம் நல்லா வறுக்கணும். என்ன பாருங்க, நெய் போடு, நெய்யாக விட்றேன். நெய்யில் இனி இந்த தேங்காயை போடுறேன். சரியா? தேங்காய் எடுத்து வச்சுட்டோம் பார்த்தீங்களா? சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டோம் பாருங்கள். இதை போட்டு, ஏன்னா இங்கே பாருங்கள், நெய்யில் அழகாக கட் பண்ண தேங்காய் அழகாக வறண்டு வருது பார்த்தீங்களா? அழகாக வேகுது பார்த்தீங்களா? சரி, அடுத்தது இது வந்து வந்தோடனே அண்டி பருப்பை போடணும் பாருங்கள். அண்டி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போடணும். இந்த பாருங்க, தேங்காய் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு பாருங்கள், பார்த்தீங்களா? இனி இது கூட நம்ம என்ன பண்ணணும்னா அண்டி பருப்பு போடுறோம். சரி, அந்த அண்டி பருப்பு போடுவோமா? அண்டி பருப்பு போட்டு நல்லா வசக்கலாம். இந்த அண்டி பருப்பு போட்டு நல்லா வசங்கியாச்சா? நான் பாருங்கள், இந்த முதல் பால் எடுத்து இருந்த நேரமாக அந்த பாலை விடுறேன், தேங்காய் பால். ஏன்னா இந்த தேங்காய் பால் எப்படின்னா 1.5 மூடி தேங்காய் எடுத்து திருவி பால் எடுத்ததாக. இது முதல் பால். ரெண்டாவது பால் அங்கே விட்டாச்சு முதல்ல. இது ரெண்டாவது பால், முதல் பால் எடுத்து வச்சதை இப்போ விட்டுறேன். சரியா? என்ன பாருங்கள். சரி, இது வந்து நம்ம தேங்காவும் அண்டிப்பருப்பும் வசக்கி வச்சதில்ல, அதை போடுறோம். சரியா? போட்டாச்சு. இந்த வெந்துட்டு இருக்கு, கிண்டியாச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்கும். வாங்க பாயசம் குடிக்கலாம். சூப்பராக சக்கை பாயசம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அழகுன்னு அப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. பாயசம் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? பாயசம் ரெடி. நண்பர்களே, பலாப்பழம் சக்கை பாயசம் வச்சுருக்கேன். இது சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன். நான் சாப்பிட்டு பார்க்கட்டா? சூப்பராக இருக்குது பாருங்க. என்ன பாருங்க, சூப்பரோ சூப்பர், நல்லா இருக்கு பாருங்க, அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இனிப்பு பிரம்மாதமாக இருக்குது. இனிப்பு ஏற்கனவே இந்த பலாப்பழம் இருக்குல்ல சக்கை, அது வந்து நல்ல இனிப்பு இருந்தது. இது சர்க்கரை எல்லாம் போட்டோம்ல, நாட்டு சர்க்கரையும் போட்டேன், சவ்வரிசி எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குது. அண்டி பருப்பு, தேங்காய் பால் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் விட்டதுனால பாயசம் சூப்பராக இருக்குது. சரியா? இந்த வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஓகே, நன்றி, வணக்கம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.